கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அல்லாஹினுடைய மகத்தான பேரருளால் புனிதம் நிறைந்த ramadan மாதம் நம்மை நெருங்கிவிட்டது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய புதன்கிழமை பிறை தென்பட்டு விட்டால் புதன்கிழமை பின்னேரம் இஷா தொழுகைக்கு பிறகு தராவீஹ் ஆரம்பித்து வியாழக்கிழமை முதல் நோன்பை நாம் நோற்போம். பிறை தென்படாவிட்டால் வியாழக்கிழமை பின்னேரம் தராவீஹ் தொழுது வெள்ளிக்கிழமை முதல் நோன்பை நாம் நோற்போம் இன்ஷா அல்லாஹ். எப்படி பார்த்தாலும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாம் ரமதானில் அடியெடுத்து வைத்திருப்போம். ரமதானுக்கு முந்தைய கடைசி வெள்ளிக்கிழமை இது. அல்லாஹு தாலா மனித சமுதாயத்திற்கு அவன் கடமையாக்கி இருக்கக்கூடிய எல்லா ஃபர்துகளுக்கும் எல்லா கடமைகளுக்கும் சில நோக்கங்களை வைத்திருக்கின்றான். அந்த நோக்கங்களை அறிந்து உணர்ந்து அந்த கடமைகளை நிறைவேற்றுகின்ற போதுதான் அந்த கடமைகளால் பெற வேண்டிய சுவையை மனிதன் அனுபவிக்கின்றான். இல்லை என்றால் அந்த கடமைகள் எதற்காக கடமையாக்கப்பட்டுள்ளன என்கின்ற அந்த அடிப்படை நோக்கத்தை மனிதன் புரிந்து கொள்ளாத போது ஒரு சடங்காக சம்பிரதாயமாக கருதி அந்த கடமைகளையெல்லாம் கடமைக்காக நிறைவேற்றுகின்ற போது அதனுடைய சுவையை மனிதனால் சுவைக்க முடியாமல் போய்விடுகின்றது. காலப்போக்கிலே அந்த கடமையினுடைய சுவையை மனிதன் உணரா உணராமல் போகின்ற போது சில நேரங்களில் அந்த கடமைகளை கூட மனிதன் கைவிட்டு விடுகின்றான். தொழுகை கடமையாக்கப்பட்டது என்று சொன்னால் அந்த கடமையினுடைய நோக்கத்தை அறிந்து ஒரு மனிதன் தொழுகைக்காக வந்து நிற்கின்ற போது அந்த தொழுகை அவனுக்கு ஒரு சுவையாக மாறுகிறது, ஒரு இன்பமாக மாறுகிறது, மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு உரையாடலாக மாறுகின்றது. அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சொல்வார்களாம், அரிஹ்னா யா பிலால், பிலாலே நமக்கு நீ ராஹத்தை கொடுப்பீராக, மன நிம்மதியை கொடுப்பீராக என்று. பிலால் அவர்களே, நமக்கு நீங்கள் மன நிம்மதியை தருவீராக என்பதன் பொருள் நீங்கள் பாங்கு சொல்லுங்கள், அதன் மூலம் தொழுகைக்கான நேரம் நெருங்கிவிட்டது என்று நினைக்கும் போதே மனசுக்கு ஒரு ராகத்து கிடைத்து விடுகிறது, ஒரு நிம்மதி கிடைத்து விடுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து கூறுகின்றார்கள். இப்படி ஒவ்வொரு கடமைகளும் அதற்குரிய பின்னணியோடு அதற்குரிய நோக்கங்களோடு மனிதன் அவற்றை நிறைவேற்றுகின்ற போது அதிலே அவன் சுவை காண்கிறான், அதிலே அவன் மகிழ்ச்சி கூறுகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதா ஹஸபஹு அம்ருன் பாதர இலா ஸலாத், அவர்களுக்கு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய ஏதேனும் செய்திகள் கிடைத்துவிட்டால் உடனே அவர்கள் விரைந்து தொழுகைக்கு வந்து சேருவார்கள் என்று நபிமொழிகள் கூறுகின்றன. ஒரு மனிதனுடைய உள்ளம் படபடக்கின்ற போது, தாங்க முடியாத துயரத்துக்கு ஆளாகின்ற போது, அல்லது அதிர்ச்சி ஊட்டுகின்ற தகவல் அந்த மனிதனை வந்து அடைந்து அவனுடைய மனம் படபடக்கின்ற போது அவனுக்கு ஆசுவாசம் தருகின்ற அருமருந்தாக தொழுகை இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்துகின்றார்கள். எவ்வளவுதான் அதிர்ச்சி ஊட்டக்கூடிய தகவல் அவனுடைய இதய கதவை வந்து தட்டினாலும் அவன் தக்பீர் கட்டிவிட்டால் பேராற்றல் மிக்க பேரன்பு மிக்க ஒரு பேர் இறைவனுக்கு முன்னால் நாம் இருக்கிறோம், அவனை தாண்டி நமக்கு என்ன நடந்துவிடப் போகிறது என்கின்ற ஆசுவாசத்தையும் மன நிம்மதியையும் அந்த மனிதனுக்கு அது தந்து விடுகின்றது. எனவே அந்த படபடப்பு மெல்ல குறைகின்றது, அடங்குகிறது, அவனுடைய மனம் ராகத் அடைகின்றது, நிம்மதி அடைகின்றது. இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அரிஹினா யா பிலால், பிலாலே நமக்கு நீங்கள் ராகத்தை தருவீராக என்று சொல்லியிருக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொரு கடமைகளையும் நாம் பார்த்தால் ஒவ்வொரு கடமைகளுக்கும் பின்னால் ஒரு நோக்கம் இருக்கின்றது. அதே போல நாம் எதிர்கொள்ளவிருக்கின்ற, நாம் சந்திக்க போகின்ற இந்த நோன்புக்கு பின்னாலும் எல்லாம் வல்ல இறைவன் சில நோக்கங்களை வைத்திருக்கின்றான். அந்த நோக்கங்களை நோன்பு நோற்கக்கூடியவர்கள் அறிந்து உணர்கின்ற போது அவர்கள் ஒருபோதும் அந்த நோன்பு என்கிற கடமையில இருந்து பின்வாங்க மாட்டார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் நோயாளிகளுக்கு நோன்பு காலங்களில் நோன்பை விட்டுக் கொள்ளக்கூடிய சலுகையை பற்றி சொல்லி காட்டிவிட்டு அதன் பிறகு அந்த வசனத்தை எப்படி முடிக்கின்றான் என்றால், வான் தசூமு கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். என்னதான் நீங்கள் பரிகாரங்களை செய்தாலும் அந்த பரிகாரங்கள் நீங்கள் நோன்பை விட்ட குறையை உங்களிடமிருந்து அகற்றி உங்களிடமிருந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய பிழைகள் மன்னிக்கப்படுவதற்கு இந்த பரிகாரம் காரணமாகிவிட்டாலும் என்னதான் இருந்தாலும் நோன்பு நோற்பதுதான் உங்களுக்கு சிறந்தது. இந்த பரிகாரம் எல்லாம் நோன்பின் இடத்தில் வந்து உட்கார முயற்சிக்கின்றனவே அன்றி அது நோன்பாக ஆகிவிடுவதில்லை. நோன்பு வைப்பதுதான் உங்களுக்கு சிறந்தது என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குரானில் கூறி காட்டுகின்றான்.
இந்த நோன்புக்கு பின்னால் சில நோக்கங்கள் இருக்கின்றன, சில காரணங்கள் இருக்கின்றன. இதர கடமைகளோடு இந்த நோய் நோன்பை நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். தொழுகை என்றால் தொழுகையை நிறைவேற்றுவது, அகீமு ஸலாத், தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். தொழுகை என்றால் ஒரு செயல், நிற்றல், கைகட்டுதல், குனிதல், சிரம்பணிதல், நிமிர்தல், அத்தஹியாத்தில் அமர்தல், சில ஓதுதல்கள், திருக்குர்ஆனுடைய வசனங்களை ஓதுவது, இறை துதிகளை அங்கே செய்வது, இப்படியெல்லாம் நம்முடைய உதடுகளும் நம்முடைய நாவும் நம்முடைய உடலின் இதர உறுப்புகளும் அசைகின்ற ஒரு செயலுக்கு பெயர்தான் தொழுகை. ஜக்காத் என்பது அப்படித்தான், அது ஒரு செயல். வலி ஜக்காத்தி ஃபாயிலூன், அவர்கள் ஜக்காத்தை செய்வார்கள், ஜக்காத்தை நிறைவேற்றுவார்கள் என்று சொல்கிறான். ஜக்காத் என்பது ஒரு செயல். நம்முடைய சேமிப்பில் இருந்து எடுத்து கொடுத்தல் என்பது நம்முடைய உடல் அசைவது, நம்முடைய மனம் அசைவது, அது ஒரு செயல். ஹஜ் என்பதும் அப்படித்தான். ஓரிடத்தில் இருந்து இன்னொரு இடத்துக்கு போவது, அந்த இடத்திலே சென்று தங்குவது, அங்கிருந்து கொண்டு இறைவனை துதிப்பது, வழிபடுவது, தல்பியா சொல்வது, திக்ருகளில் ஈடுபடுவது, தவாப் சுற்றுவது, சயி சுற்றுவது என்கிற செயல்கள் இருக்கின்றன. ஆனால் நோன்பை பொறுத்த அளவில் நோன்பு என்பது செயலின்மை. நோன்பு என்பது எந்த செயலும் அல்ல, அது செயலின்மைதான் நோன்பு. சாப்பிடாமல் இருப்பது, தண்ணீர் குடிக்காமல் இருப்பது, மனதில் எழுகின்ற எண்ணங்களை செயல்படுத்தாமல் இருப்பது, தர்க்கு ஷஹ்வாத், தர்க்கு லத்தாத், இன்பங்களை விடுவது, மன ஆசைகளை விடுவது என்கின்ற செயலின்மைதான் நோன்பு என்கின்ற வழிபாடு. அதனால் தான் பேரறிஞர் இப்னுல் கையிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்கின்றார், நோன்பு என்பது செயலின்மை, செயல்படாமல் இருப்பது. ஒரு மனிதன் தொழும்போது ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் அவனை பார்க்க முடியும், அவன் தொழுகிறான் என்று தெரிந்து கொள்ள முடியும். ஜக்காத்து கொடுக்கும் போது ஒரு மனிதன் பார்க்க முடியும். யாருக்கும் தெரியாமல் நீங்கள் கொடுத்தாலும் யார் வாங்குகின்றாரோ அவர் அதை பார்க்க முடியும். ஹஜ் என்பது கூட்டாக நிறைவேற்றுகின்ற செயல், அதிலே ஒளிக்க மறைக்க ஒன்றும் இல்லை. ஆனால் நோன்பு என்பது ஒரு மனிதன் நான் நோன்பு வைத்திருக்கின்றேன் என்று சொன்னால் தான் இன்னொருவருக்கு தெரியும். அதனால் தான் வீட்டுக்கு விருந்தாளிகள் வருகின்ற போது சில நேரங்களில் நாம் அவரிடத்திலே கேட்காமல் எப்படியும் இவர் மறுக்கத்தான் போகிறார், சம்பிரதாயத்துக்காகவாவது இவர் மறுப்பார் என்று தெரிந்து கொண்டு அவரிடத்திலே ஒப்புதல் வாங்காமல் நாம் அவருக்கு தேநீர் எடுத்துக் கொடுக்கின்ற போது அல்லது வேறு சில குடிபானங்களை கொடுக்கின்ற போது கையிலே அவர் வாங்க மறுத்து நான் நோன்பு என்று சொல்லும் போதுதான் அவர் நோன்பு வைத்திருப்பதையே நாம் புரிந்து கொள்ள முடியும். எனவே நோன்பு என்பது ஒரு செயலின்மை. இதை ஒப்பிட்டு சொல்லக்கூடிய அறிஞர் பெருமக்கள் பேரறிஞர் இப்னுல் கையிம் ரஹ்மத்துல்லாஹி போன்றவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் பசித்திருக்கிறான், தாகத்தோடு இருக்கிறான், எதையும் சாப்பிடாமல் இருப்பது இறைவனின் பண்பு. எதையும் பருகாமல் இருப்பது இறைவனின் பண்பு. இஸ்லாமிய அறிவு மரபில் தஹல்லுக்கும் பி குலிகில்லா என்கிற ஒரு தத்துவம் இருக்கின்றது. இறைவனின் பண்புகளை நம்முடைய பண்புகளாக்கிக் கொள்வது, இறைவனுடைய கேரக்டர் எதுவோ அதை நம்முடைய பண்புகளாக மாற்றிக் கொள்வது. எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குர்ஆனில் சொல்கிறான். ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு ஏழைக்கு மாதந்தோறும் செலவுக்கு பணம் கொடுத்து வந்து கொண்டிருந்தார்கள். அந்த ஏழை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய உறவுக்காரர், நெருங்கிய உறவுக்காரர். ஆனால் அந்த ஏழை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுவிடமிருந்து மாதந்தோறும் உதவித்தொகையை பெற்று தன் வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருந்த அந்த உறவுக்காரர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய மகள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மீது அவதூறு பரப்பியவர்களில் ஒருவர். உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் செய்தான் என்று நாம் சொல்வோம் அல்லவா? அதே போல யாரிடமிருந்து உதவித்தொகையை பெற்று வாழ்ந்தாரோ அவருடைய மகளை பற்றியே ரசூலுடைய மனைவி என்றும் பாராமல் அவதூறு பரப்பியவர்களில் ஒருவராக இருந்தார். அப்படி இருந்தும் செலவுக்கு பணம் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் சொன்னான், இவர்கள் சொல்வதெல்லாம் அவதூறு, பொய், பித்தலாட்டம், ஏமாற்று. இதற்கு பின்னால் ஒரு பெரிய சதி இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்த வேண்டும், அவருடைய கண்ணியத்தை சிதைக்க வேண்டும் என்கிற சதி இருக்கிறது இதற்கு பின்னால் என்று எல்லாம் வல்ல இறைவன் அந்த சதியை வெளிப்படுத்துகிறான். வெளிப்படுத்தியதற்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருக்கு கொடுத்து கொண்டிருந்த பணத்தை நிறுத்திவிட்டார்கள். என்னுடைய மகளை பற்றி நீ இப்படி பேசுவாயா, என்னிடம் வாங்கி சாப்பிட்டுக் கொண்டு என்ற வருத்தத்தில் கோபத்தில் அவருக்கு கொடுத்து கொண்டிருந்த அந்த பணத்தை நிறுத்திவிட்டார்கள். நிறுத்தியது மட்டுமல்ல, இனிமேல் உனக்கு நான் தரமாட்டேன் என்று சத்தியமும் செய்து விட்டார்கள். எங்கே மனம் மாறி பணத்தை இனிமேல் கொடுக்க ஆரம்பித்து விடுவோமோ என்று, அல்லாஹ்வின் சத்தியமா உனக்கு நான் உதவி இனிமேல் செய்ய மாட்டேன், நீ செய்த பாவம் அவ்வளவு பெரியது என்று சத்தியம் செய்து விட்டார்கள். அல்லாஹ் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய ஒழுக்கத்தை பற்றி சொல்லிக் கொண்டு வருகின்ற போது அந்த சப்ஜெக்ட் முடிஞ்சோடனே அடுத்து ஆரம்பிக்கின்றான். வலா யஅ்தலி உலுல் ஃபத்லி மின்கும் வஸ்ஸஅ அய்யூது உலில் குர்பா, நெருங்கிய உறவுக்காரர்களுக்கு நான் இனிமேல் உதவி செய்ய மாட்டேன் என்று, வலா யஅ்தலி உலுல் ஃபத்லி மின்கும், வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் உங்களில் யாரும் சத்தியம் செய்யக்கூடாது. செலவுக்கு பணம் கொடுக்க மாட்டேன் என்று சொல்வது தவறு. அதை சத்தியம் வேறு செய்வீர்களா? அல்லாஹ்வின் மீது வேறு சத்தியம் செய்வீர்களா? அல்லாஹ் மீது சத்தியமா கொடுக்க மாட்டேன்னு.
அலா துஹிப்பூன யக்ஃபிரல்லாஹு லக்கும், உங்களின் பிழைகளை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பவில்லையா? நீங்க ஏதாவது தவறு செய்தால், நீங்கள் ஏதாவது குற்றங்களை செய்தால் அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள். ஆனால் சக மனிதன் உங்களுக்கு ஏதேனும் தவறு செய்து விட்டால் அதை நீங்கள் மன்னிக்க மாட்டீர்களா? நீங்க தப்பு செஞ்சா நான் மன்னிக்கணும், இன்னொருத்தர் உங்களுக்கு தப்பு செஞ்சா நீங்க மன்னிக்க கூடாதா? அப்படியா? அல்லாஹ் கஃபூர் ரஹீம், அல்லாஹ் மன்னிப்பவன், இரக்கம் உள்ளவன். எவ்வளவு பெரிய குற்றவாளியும் அவன் மன்னிப்பான், நீங்களும் மன்னியுங்கள். நீங்களும் மன்னியுங்கள் என்று நேரடியாக சொல்லாமல் நீங்கள் மன்னிக்க மாட்டீர்களோ, அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும், நீங்க யாரையும் மன்னிக்க மாட்டீங்க என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் கேட்கிறான். இந்த வசனத்திற்கு விளக்கம் அளிக்கக்கூடிய திருக்குர்ஆனுடைய விரிவுரைகள் சொல்கின்றன, இறைவனின் பண்பை ஒரு மூமின் தனது பண்பாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இறைவனின் பண்பை ஒரு மூமின் தனது பண்பாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இறைவனுக்கு பிள்ளை உண்டு என்று எல்லோரும் இறைவனுடைய மதிப்பை குறைத்து பேசுகிறார்கள் சிலர், சில நம்பிக்கையாளர்கள். இறைவனுக்கு மனைவி உண்டு என்று சொல்கிறார்கள், அல்லாஹ்வுக்கு மனைவி உண்டு, அவன் ஒரு பிள்ளையை பெற்றுக்கிட்டான், அது ஆம்பளை பிள்ளை, அது ஈசா நபி என்று சொல்கிறார்கள். யூதர்கள் உசைர் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வின் மகன் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர்களை கூட எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு உணவளித்து வாழ்வாதாரங்களை வழங்கி இந்த உலகத்தில் அவர்களுக்கு நீ விரும்புகின்றபடி நீ வாழ்ந்து கொள், அங்கே வந்து எனக்கு கணக்கு கொடு, இப்படி எல்லாம் சொன்னதற்கு என்ன ஆதாரம், நீ அங்கே வந்து பேசிக்கலாம், அதுக்காக உன்னை இங்கே நான் சங்கடப்படுத்த மாட்டேன் என்று எல்லாம் வல்ல இறைவன் உணவளிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். ஹஸரத் அபூபக்கர் சித்திக்கை பார்த்து அல்லாஹ் கூறுகின்றான், அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும், நீங்கள் அவர்களை மன்னிக்க மாட்டீர்களா என்று கேட்கிறான். இதுதான் அல்லாஹ்வின் பண்பை ஒரு மூமின் தனது பண்பாக ஆக்கிக் கொள்வது. நோன்பின் காலங்களில் உண்ணாமை என்பது இறைவனின் பண்பு. அது எல்லா காலத்திலும் இறைவன் உண்பதில்லை. நீர் பருகாமை, தண்ணீர் குடிக்காமை என்பது இறைவனின் பண்பு. அதே போல நோன்பின் காலங்களில் ஒரு மனிதன் உண்ணாமல் இருக்கின்றான், நோன்பின் காலங்களில் ஒரு மனிதன் தண்ணீர் குடிக்காமல் இருக்கின்றான். அது இறைவனுடைய கேரக்டரை, இறைவனுடைய பண்பை அவன் தனதாக்கிக் கொள்கின்றான். பேரறிஞர் முகமது கசாலி என்கிற ஒரு அறிஞர் எகிப்து நாட்டில் இருந்தார். பிறகு அவர் மக்காவிலே எகிப்து நாட்டிலிருந்து நாடு கடத்தப்பட்டார், அரசுக்கு எதிராக பேசினார் என்று. அரபு நாடு அவரை ஏற்றுக்கொண்டது. ரியாதிலே ஒரு கான்பரன்சில் உரையாற்றி கொண்டிருக்கிற போது அவர் மரணம் அடைந்தார். அவர் மதீனாவில் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று அவர் விரும்பினார். மதீனாவிலே அவரை அடக்கம் செய்தார்கள். அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கின்றார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரார்த்தனைகள், துஆக்கள்.
அவர்கள் கேட்ட துவாக்கள் அல்லாஹ்வை அவர்கள் எப்படி அழைத்து உரையாடினார்கள். நீங்கள் ஒன்றை கவனியுங்கள், திருக்குரானிலே நாம எல்லாரும் எப்படி அல்லாஹ்வை கூப்பிடுவோம்? யா ரப்பி, யா அல்லாஹ், யா ரப்பல் ஆலமீன். இந்த யாங்கிற வார்த்தையை கூட சேர்த்து சேர்த்து சொல்லுவோம் இல்லையா? நம்முடைய துவாக்கள்ல நிறைய இது மாதிரி வரும். யா ரப்பல் ஆலமீன், யா ரப்பி, யா அல்லாஹ், யா ரஹ்மான். நபிமார்களுடைய துவாக்களில் நபிமார்கள் கேட்ட துவாக்கள் என்று அல்லாஹ் குரானில் சொல்லுகின்ற எந்த இடத்திலும் யாங்கிற எழுத்து வராது. யாங்கிற எழுத்து வரவே வராது. ரப்பி லா ததர்னி ஃபர்தா, ரப்பனா வலம்னா, எங்கள் இறைவா நாங்கள் எங்களுக்கு அநீதி இழைத்துக் கொண்டோம். ரப்பி என் இறைவா, என்னை நீ தன்னந்தனியாக விட்டு விடாதே, எனக்கு ஒரு வாரிசை கொடு, ஜக்கரியா நபி கேட்டது. நபிமார்கள் கேட்கிற துவாக்களில் யாங்கிற எழுத்து வராது. திருக்குரான்ல எங்கேயுமே அப்படி இல்லை. ரப்பனா ரப்பி என்றுதான் சொல்வார்கள். இதற்கு என்ன காரணம் என்றால், யா என்பது அரபு மொழியிலே ஒரு ஆளை கூப்பிடுவது. அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓர் இறை நம்பிக்கையாளர்களே. இந்த யா என்பது ஒரு ஆளை அழைப்பது. இது யாரை கூப்பிடுவது என்றால் தூரத்தில் உள்ள ஒரு ஆளை கூப்பிடும் போதுதான் யா அப்துல்லா. நீ யாரா ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு போயிருந்தால் சரி, யா அப்துல்லா, ஓ அல்லாஹ்வின் அடியா முஹம்மத் அப்படின்னு கூப்பிடுவாங்க. நம்ம பேர் தெரியுதே இல்லையோ, முஹம்மதுன்னா அரபு நாட்டுல ஒரு காமன் பேர். முஹம்மதுன்னா ஒரு ஆம்பளை திரும்பி பார்ப்பாங்க. யா முஹம்மதுன்னா தூரத்துல உள்ள ஒரு ஆளை கூப்பிடுவது. நபிமார்கள் கேட்கக்கூடிய துவாக்களில் யாங்கிற எழுத்து ஏன் வருவதில்லை என்றால், அவர்கள் அல்லாஹ்வை தூரத்தில் இருப்பவனாக கருதுவதில்லை. அல்லாஹ் எங்கேயோ இருக்கிறான், அவன் தூரத்தில் இருக்கிறான் என்று நபிமார்கள் கருதுவதில்லை. அல்லாஹ் நமக்கு பக்கத்தில் இருக்கிறான். இன்னி கரீப், நான் சமீபத்தில் இருக்க சமீபத்தில் இருக்கிறவனை எப்படி கூப்பிடுவோம்? இந்த எழுத்து ரொம்ப ஓங்காது. தூரத்துல இருந்தா என்ன சொல்லுவோம்? அப்துல்லா அப்படின்னு கூப்பிடுவோம். பக்கத்துல இருந்தா அப்துல்லா. இந்த அப்துல்லா என்று இழுப்பது என்பது தூரத்துல இருக்கிறான் அர்த்தம். அதுதான் யா என்கிற வார்த்தைக்கு பொருள். நபிமார்களின் துவாக்களில் யா என்கிற எழுத்து வராது. ரப்பானா, ரப்பி, இவ்வளவுதான் இருக்கும். இதை போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கக்கூடிய கேட்டிருக்கக்கூடிய துவாக்களில் இருக்கக்கூடிய வாசகங்களை விளக்கி ஆய்வு செய்து ஒரு சிறு நூல் எழுதியிருக்கிறார் முஹம்மதுல் கசாலி என்கிற அறிஞர், எகிப்து நாட்டை சார்ந்தவர். அந்த கிதாபை அவர் எப்போது எழுதினார் என்றால், மதீனாவுல இருந்து மக்காவுக்கு டிராவல் பண்ணி வரும்போது, இந்த கடந்த நூற்றாண்டுல வாழ்ந்தவர் தான். மதீனாவிலிருந்து மக்காவுக்கு வாகனத்துல கார்ல வரக்கூடிய நேரத்துல போர் அடிக்கிறது, பயணத்துல என்ன செய்யணும்னு தெரியாது. சில பேர் புத்தகம் படிப்பார்கள், சில பேர் பாடல். இந்த முகமது கசாலி அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருக்கக்கூடிய துவாக்களில் இருக்கக்கூடிய தத்துவங்களை ஏன் ஒரு புத்தகமாக எழுதக்கூடாது என்று பயணத்தில் எழுதிய புத்தகம் தான் அந்த புத்தகம்.
ஒவ்வொரு துவாவிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருநாமம் ஒன்றை சொல்வார்கள். யா அல்லாஹ், யா ஹய்யு யா கய்யூம், யா தல் ஜலாலி வல் இக்ராம், இப்படி கேட்டுவிட்டு தான் அந்த துவாக்களை கேட்பார்கள். இந்த துவாக்களை கேட்கும் போது இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவை ஏன் சொன்னார்கள்? ஒரு மனிதன் இரவு நேரத்தில் புரண்டு புரண்டு படுகிறான், தூக்கம் வரல. தூக்கம் வராமல் இருக்கின்ற போது கேட்பதற்கென்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். காரத்தின் நுஜூம் வஹதஅத்தில் உயூன் வஅன்த ஹய்யுன் கய்யூம் லா தாஹுதுக சினத்தும் வலா நௌம். காரத்தின் நுஜூம், நட்சத்திரங்கள் மறைந்து விட்டன. அல்லாஹ் அவர் சொல்றார், ஒரு அடியான் சொல்றார், காரத்தின் நுஜூம், நட்சத்திரங்கள் மறைந்து விட்டன. வஹதஅத்தில் உயூன், கண்கள் எல்லாம் அடங்கி விட்டன, எல்லா கண்களும் அடங்கிருச்சு. வஅன்த ஹய்யுன் கய்யூம், நீதான் என்றும் உயிர் உள்ளவன், நீதான் என்றும் நிலைத்திருப்பவன். லா தாஹுதுக்க சினத்தும் வலா நோம், உன்னை சிறு தூக்கமோ பெருந்தூக்கமோ உன்னை வந்து தீண்டாது. உனக்குத்தான் தூக்கம் கிடையாது, உனக்கு சிறு தூக்கமும் தேவையில்லை, பெருந்தூக்கமும் உன்னை தொடாது. நான் ஏன் தூங்காம இருக்கணும்? அல்லாட்ட எப்படி பேசுறான் பாருங்க ஒரு அடியான், நான் ஏன் தூங்காம இருக்கணும்? வஅன்த ஹய்யுன் கய்யூம். ஒரு மனிதன் பதினான்கு நாளைக்கு தூங்காமல் கண்டினியூஸா ஒரு சொட்டு கூட, ஒரு செகண்ட் கூட, பதினான்கு இரவுகள் தொடர்ந்து, பதினாலு நாள் இரவும் பகலும் சேர்ந்து ஒரு மனிதன் ஒரு சொட்டு கூட தூங்காமல் இருந்தால் இறந்து போயிடுவான். அவ்வளவுதான் மனுஷனுடைய உடம்புடைய தெம்பு, அவ்வளவுதான். நீ உறக்கம் வராதவன், ஆனால் என்றும் உயிர் உள்ளவன். ஹையும் கையும், உனக்கு சிறு தூக்கம் கிடையாது, பெருந்தூக்கம் நெடுந்தூக்கம் கிடையாது, ஆனால் நீ நிலைத்திருப்பவன். நான் ஏன் முழிச்சிருக்கணும்? நீ தானே ரப்பு, நீ தான் முழிச்சிருக்கணும். நான் விழித்திருந்தால் உன்னை வணங்குவதற்காக விழித்திருக்கலாம். நான் விழித்திருந்து உன்னை வணங்கும் போது நீ ரப்பு என்றும் நான் அடிமை என்றும் நமக்கிடையில் ஒரு உறவு இருக்கிறது. நான் சும்மா முழிச்சுக்கிட்டு இருக்கிறேன், எல்லாத்தையும் ஒன்னொன்னா பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்டா. விழித்திருந்து பார்த்து கொண்டிருப்பதும் கண்காணித்துக் கொண்டிருப்பதும் உன்னுடைய வேலை. நான் ஒருவேளை உனக்கு இணையாக ஆக பார்க்கிறேனா? ஒருவேளை உனக்கு இணையா ஆக பார்க்கிறேன்னா அந்த மனசு எனக்கு வந்துடக்கூடாது, எனக்கு தூக்கத்தை தந்துடு. இப்படி அல்லாஹ்வ அப்படி கிராஸ்ல போய் ஒரு அடியான் தூக்கத்தை தா என்று கெஞ்சுகின்ற இந்த அர்த்தத்தை நமக்கு முகமது கசாலி இந்த துவாவிலே கண்டுபிடித்து சொல்கிறார். இப்படி ஒவ்வொரு துவாவிலும் ஒரு தத்துவம் இருக்கு, அதை பற்றி பேசுவதுதான் அந்த நூல். இங்கே நான் உங்களுக்கு சொல்ல வருவது, அப்படி இருப்பினும் கூட உறங்காமல் விழித்திருக்கக்கூடிய தன் பண்பை ஒரு அடியானுக்கு இறைவன் தர விரும்புவதில்லை, தூக்கத்தை கொடுத்துடுறான். என்னுடைய அனுபவத்தில் மூணாவது தடவை இந்த துவா ஓதும் போது நான் முழுமையா ஓதுனதில்லை.
மூணாவது தடவை இந்த துவாவை நான் ஓதும் போது ஒரு நைட்ல மூணாவது தடவை இந்த துவாவை ஓதும்போது நான் முழுசா ஓதணுமா எனக்கு ஞாபகம் இல்லை. மூணாவது துவால கண்டிப்பா தூக்கம் வந்துடும். ஆனாலும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நோன்பை மாத்திரம் எப்படி வைத்திருக்கிறான் என்றால், உண்ணாமல் பருகாமல் இருக்கின்ற தன்னுடைய கேரக்டரை இந்த அடியான் கொஞ்சம் அனுபவிக்கட்டும். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு மாசம். ஒரு மாசம் நீ எதையும் சாப்பிடாதே, ஒரு மாதம் எதையும் நீ குடிக்காதே, பசித்து. எதற்கென்றால் அப்போதுதான் உனக்கு முதலாவது இறை அச்சம் என்கிற பண்பு உனக்கு அப்போதுதான் வரும். அல்லாஹ் சொல்றான், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்குவா உள்ளவர்களாக ஆவதற்குத்தான் இந்த நோன்பை உங்களுக்கு நான் கடமையாக்கினேன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். எனவே நோன்பினுடைய முதல் பலன் இறை அச்சம் என்கிற தக்குவா. இரண்டாவது, நம்மை நாம் தூய்மைப்படுத்திக் கொள்வது. நோன்பு வந்தால் உடல் பசித்திருந்தால், வயிறு பசித்திருந்தால் உறுப்புகளின் ஆதிக்கம் குறைந்துவிடும். இப்னுல் கைம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், உறுப்புகளின் ஆதிக்கம் குறைந்துவிடும். உறுப்புகள் என்று சொல்வது கை, கால்கள், மர்ம உறுப்பு எல்லாம் சேர்ந்துதான். எல்லா உறுப்புகளுடைய ஆதிக்கமும் குறைந்து போய்விடும். இந்த மனசு எல்லா உறுப்புகளையும் விஞ்சி ஜெயிச்சு நிற்கும். நான் சொல்றது எல்லாரும் கேளுங்க, நீங்க சொல்றதை நான் கேட்க முடியாது. உறுப்புகளின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு உயர்ந்த பண்பை மனிதனுக்கு இந்த நோன்பு கற்றுத் தருகிறது. மனம் வெல்கிறது, தசிக்கியத்து நஃப்ஸ், உள தூய்மை ஒரு அடியானுக்கு ஏற்படுகிறது. இப்படியாக பல்வேறு மனித பண்புகளை ஒரு மனிதனிடத்தில் உருவாக்குவது நோன்பினுடைய அடிப்படையான நோக்கம். அந்த நோக்கத்தை ஒரு அடியான் புரிந்து கொண்டு நோன்பு வைக்கும் போதுதான் அந்த நோன்பினுடைய சுவையை ஒரு மனிதன் அனுபவிக்கிறான். சில பேர் எங்க விட்டா நான் நோன்பு வச்சுதான் தீர்வேன், நான் எவ்வளவு டிராவல் டிராவல்ல உங்களுக்கு சலுகை இருக்கு பாய், சலுகையை அனுபவிக்கவும் அனுபவிக்கவும் செய்யலாம், விட்டுக்கு நான் நோன்பு வச்சுக்கிறேன் சார், நோன்பு வச்சுருவாங்க. சில சின்ன பிள்ளைங்களை பாருங்க, நோன்பு வைப்பதற்கு தாய் எழுப்பாவிட்டால் கோச்சுக்கிட்டு அம்மா கூட பேசாம இருக்கக்கூடிய பிள்ளைங்களை எல்லாம் கூட நீங்க பார்த்துட்டு, நம்ம வீட்டு பிள்ளைங்க இருக்காங்க அந்த மாதிரி மூஞ்சி தூக்கி உருன்னு வச்சிருப்பான். ஏன்னா அம்மா என்னை இன்னைக்கு சகருக்கு எழுப்புறேன்னு சொல்லிச்சு எழுப்பல. அந்த மாதிரி பிள்ளைகள் பிள்ளைகளுடைய உணர்வை அல்லாஹ் இந்த நோன்பை கொண்டு பக்குவப்படுத்தி தன் தன்னோடு அவர்களை இணைத்துக் கொள்கிறான், தன்னோடு அவன் பிணைத்துக் கொள்கிறான் ரப்பு. அப்படிப்பட்ட ஒரு உணர்வு பூர்வமான மாதம் புனிதமிக்க ரமதான் மாதம். அப்படிப்பட்ட ஒரு உணர்வு பூர்வமான வணக்க வழிபாடுதான் நோன்பு இருக்கிற வழிபாடு. அது நாம் சொன்னால்தான் பிறருக்கு தெரியும் நான் நோன்பு வச்சிருக்கேன். யாராலையும் தொழும் போது ஒரு மனுஷன் ஒரு மனுஷனை பார்க்கலாம், ஹஜ்ஜு செய்யும் போது கண்டிப்பாக பார்த்துருவாங்க, அது கூட்டா செய்கிற அமல் தான். ஆனால் நோன்பு வைக்கும் போது பார்த்தா யாரும் பார்க்க, நம்ம சொன்னாதான் தெரியும்.
அப்படி இறைவனோடு நம்மை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு உன்னதமான அந்த இபாதத்தினுடைய தத்துவங்களை புரிந்து இன்ஷா அல்லாஹ் நாம் நோன்புக்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நோன்புக்கு தயார்படுத்துதல் என்பது வீட்டை கழுவுறது, சுத்தப்படுத்துறது, மாசியை ரெண்டு கிலோ வாங்கி இடித்து வச்சுக்கிறது, க பத்து கிலோ கறியை வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிறது, இதெல்லாம் ஃபிசிக்கலாக நீங்கள் தயாராகும். அது தப்பு கிடையாது, அது தப்புன்னெலாம் யாரும் சொல்ல முடியாது. ஆனால் இவை எல்லாவற்றை விட மேலாக பாலஸ்தீன் மக்கள் கடந்த வருஷமும் நோன்பு வச்சாங்க, இந்த வருஷமும் நோன்பு வைப்பாங்க, அதுக்கு முந்தின வருஷமும் நோன்பு வச்சாங்க. அவங்க இப்படிலாம் தயாராகலை. இப்படி தயாராவது தவறல்ல, ஆனால் அவர்கள் தயாரானது தக்குவாவோடு தயாராக இருந்தார்கள். எனவே அந்த தக்குவாவை இறைவன் சோதிக்கக்கூடிய ஒரு மாதமாக புனித ரமதான் இருக்கிறது. அந்த சோதனையில் நாம் இன்ஷா அல்லாஹ் வெல்ல வேண்டும். வெல்லக்கூடிய நல்ல மனப்பான்மை, நல்ல எண்ணத்தை, நல்ல ஈமானை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.